எண்ணங்களை மேம்படுத்துங்கள். 40 எம்.ஆர். கோப்மேயர். அத்தியாயம் 40. பிடுங்க. அது எப்போதும் அப்படித்தான். இன்றைய பிரச்சினைகளை தீர்ப்பதில் முக்கிய வார்த்தை கிராப்பிள். சண்டை என்ற இந்த வார்த்தை பிரச்சினைகள் உள்ள அனைவருக்கும் மற்றும் யாருக்கு இல்லை முக்கிய அறிவுரையாகும். இது மனநல மருத்துவர்கள், உளவியலாளர்கள், தனிப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் பிரச்சினைகளை தீர்ப்பதில் வழிகாட்டுதலை வழங்குபவர்களால் பயன்படுத்தப்படுகிறது. எந்த ஒரு வார்த்தையும் அது பிரதிநிதித்துவப்படுத்தும் செயலும் மிகவும் உயர்வாகவும் ஒருமனதாகவும் பரிந்துரைக்கப்படும் போது, அது தெளிவாக நமது சிந்தனைமிக்க பரிசீலனைக்கு தகுதியானது. மேலும் கிராப்பிள் இப்போது அதை பெறும். பிரச்சினைகளுக்கு போராடுவதுதான் சிறந்த தீர்வாக இருப்பதால், முதலில் நம் அனைவரின் வாழ்க்கையிலும் பிரச்சினைகள் வகிக்கும் பங்கை ஆராய்வோம். நம் அனைவருக்கும் பிரச்சினைகள் இருப்பது மட்டுமல்லாமல், அவற்றில் ஒரு குறிப்பிட்ட தினசரி அளவை பெறுகிறோம். அவை ஒரு மணி நேர கண்ணாடி வழியாக மணல் துளிகள் விழுவது போல நம் மீது விழுகின்றன. சில சமயங்களில் அது அதே அளவு வழக்கமானதாக தெரிகிறது. நம் வாழ்வில் வரும் இந்த தொடர்ச்சியான வழக்கமான தன்மை தற்போது அப்படி தெரியவில்லை என்றாலும் உண்மையில் நமக்கு நன்மை பயக்கும். ஆபத்துகள், தடைகள் மற்றும் பிரச்சினைகள் இல்லாத வாழ்க்கை படுக்கையில் இருந்து எழுந்திருப்பது மதிப்புக்குரியதாக இருக்காது. பிரச்சினைகள் மற்றும் சிரமங்கள் இல்லாதது மகிழ்ச்சி அல்ல. பிரச்சினைகளை வெற்றிகரமாக தீர்த்து சிரமங்களை திறம்படச் சமாளிப்பதே மகிழ்ச்சி. ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு சக்தி தேவையோ அதே அளவு சக்தி அதிலிருந்து தப்பிக்க முயற்சிப்பதற்கும் தேவை. தப்பிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் பிரச்சனை உங்களை எல்லா இடங்களிலும் பின்தொடரும். அதை பற்றி போராடி அதை தீர்க்கவும், பின்னர் அது என்றென்றும் போய்விடும். புதிய பிரச்சனைகள் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்களை தேடி வரும் என்பதால், நீங்கள் அவற்றை தீர்த்து அவற்றைத் தொடர்ந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பது தெளிவாகிறது. இல்லையெனில் அவை குவிந்து இறுதியில் உங்களை மூழ்கடிக்கும். இந்த உலகில் பல உடைந்த ஆண்களும் பெண்களும் உள்ளனர். மேலும் கிட்டத்தட்ட ஒவ்வொருவரும் குவிந்த, தீர்க்கப்படாத பிரச்சினைகளின் பெரும் சுமையால் ஆன்மா, மனம் மற்றும் உடலால் உடைந்துள்ளனர். பெரும்பாலான மன மற்றும் உணர்ச்சி நோய்கள் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ தனிநபர்கள் தீர்க்கப்படாத பிரச்சினைகளின் தொடர்ச்சியான குவிப்பால் மிகவும் மூழ்கி, இனி சமாளிக்க முடியாமல் ஏதோ ஒரு வகையான மனநல கோளாறு மூலம் தப்பிக்க முயற்சிப்பதன் மூலம் ஏற்படுகின்றன. பெரும்பாலான உடல் நோய்களுக்கும் இது பொருந்தும்.
அனைத்து உடல் நோய்களிலும் 50% முதல் 90% வரை மனநலம் சார்ந்தவை. நீங்கள் எந்த மனநல மருத்துவரின் மதிப்பீட்டை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதைப் பொறுத்து என்பதால் பெரும்பாலான உடல் நோய்களும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளின் குவிந்த சுமைகளில் இருந்து தோன்றக்கூடும். தீர்க்கப்படாத பிரச்சினைகள் குவிந்து விடாமல் இருக்க, உங்கள் பிரச்சினைகள் எழும்போது அவற்றை தீர்ப்பதே ஒரே தடுப்பு நடவடிக்கை. வெளிப்படையானது. ஆனால் எப்படி? அங்குதான் போராட்டம் வருகிறது. முன்னணி மனநல மருத்துவர்கள், உளவியலாளர்கள் மற்றும் சிக்கல் தீர்க்கும் ஆலோசகர்களின் ஆலோசனை இங்கே, ஒரு நபர் ஒரு பிரச்சினையின் யதார்த்தங்களை நேரடியாக எதிர்கொண்டு அதனுடன் தீவிரமாக போராடும் அளவிற்கு அவர் வலிமையானவராக வெளிப்படுகிறார். ஒரு நபர் ஒரு நெருக்கடியின் யதார்த்தங்களை, அது பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ புறக்கணிக்க அல்லது தப்பிக்க முயற்சிக்கும் அளவிற்கு அவர் வாழ்க்கைக்கு ஏற்ப மோசமடையத் தொடங்குகிறார். எனவே ஒவ்வொரு பிரச்சனையையும் நேரடியாக எதிர்கொள்வதன் மூலம், அதன் மையத்தில் முழு மனதுடன் மூழ்கி, அதனுடன் யதார்த்தமாக தீவிரமாக போராடுவதன் மூலம், நீங்கள் எப்போதும் போதுமான தீர்வை உருவாக்குவீர்கள். மேலும் நீங்கள் ஒரு வலிமையான மற்றும் திறமையான நபராக வெளிப்படுவீர்கள். போதுமான தீர்வு என்று நான் சொன்னதை நினைவில் கொள்க, அது பிரச்சினைகளை தீர்ப்பதில் மிக முக்கியமான கட்டமாகும். சிலர் பரிபூரணவாதிகளாக இருப்பதன் மூலம் தங்களையும் தங்கள் கூட்டாளிகளையும் கவனச்சிதறலுக்கு தள்ளுகிறார்கள். அவர்கள் பரிபூரணத்தைத் தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒவ்வொரு பிரச்சினைக்கும் ஒரு சிறந்த தீர்வை கண்டுபிடிக்க அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இதனால் அவர்களால் விரைவாக முடிவுகளை எட்ட முடியாது, பிரச்சினைகளை விரைவாகவும் இறுதியுடனும் தீர்க்க முடியாது. அவர்கள் எப்போதும் மறுபரிசீலனை செய்து மறுபரிசீலனை செய்கிறார்கள். இதற்கிடையில் பிற பிரச்சினைகள் தொடர்ந்து வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றன. இது தொடர்பாக செயல்திறன் நிபுணர்கள், நேரம் செயல்திறனில் ஒரு முக்கிய அங்கம் என்பதை அறிந்தவர்கள், இந்த ஆலோசனையை வழங்குகிறார்கள். முதலாவதாக, பெரும்பாலான பிரச்சினைகளுக்கு ஒரே ஒரு சிறந்த தீர்வு அரிதாகவே இருக்கும். பெரும்பாலும் பல சமமாக நல்ல தீர்வுகள் உள்ளன. அவற்றில் ஏதேனும் போதுமானதாக இருக்கும், குறிப்பாக விரைவான முடிவு தேவைப்படும்போது. மேலும் அந்த வார்த்தை குறிப்பிடுவது போல, போதுமான தீர்வு போதுமானது, அதுவே போதுமானது. மேலும் விரைவாக முடிவெடுக்கப்பட்டு உடனடியாக செயல்படுத்தப்படும் இரண்டாவது சிறந்த தீர்வு, பல சிக்கல்கள் குவிந்து கிடக்கும் அளவுக்கு நீண்ட காலம் எடுக்கும் சிறந்த தீர்வை விட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
எனவே, நமது பிரச்சினைகளை எதிர்கொள்வது மட்டுமல்லாமல், உடனடியாக அதைச் செய்து, தாமதமின்றி போதுமான தீர்வை எட்ட வேண்டும் என்பதை நாங்கள் காண்கிறோம். பிரச்சினைகளை புறக்கணிப்பதால் மட்டும் அவை மறைந்துவிடாது. பிரச்சினைகளை விட்டு ஓட முயற்சிப்பதன் மூலம் அவற்றை முறியடிக்க முடியாது. நீங்கள் அவற்றிலிருந்து தப்பிக்க முடியாது. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் மாறி மாறி எதிர்கொள்ள வேண்டும். அதன் மையத்தில் முழு மனதுடன் மூழ்கி, போதுமான தீர்வை அடையும் அளவுக்கு தீவிரமாக போராட வேண்டும். பின்னர் அதை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தீர்க்கமாக அகற்ற வேண்டும். சுறுசுறுப்பாக பிடி என்று நான் சொல்லும்போது, உங்களிடம் உள்ள அனைத்தையும் உண்மையிலேயே கொடுங்கள் என்று அர்த்தம். உலக புகழ்பெற்ற கலைஞரைப் போல இருங்கள். அவர் தனது சிவப்பு வண்ணப் பூச்சுகளுடன் எதை கலந்து, தனது காலத்தின் மிகச்சிறந்த ஓவியர் என்று புகழப்படும் அளவுக்கு தீவிரமான சிவப்பு நிறத்தை உருவாக்கும் சவாலை தீர்க்க வேண்டும் என்று கேட்கப்பட்டது. அவர் தனது சிவப்பு வண்ணப் பூச்சுகளுடன் எதை கலந்தார்? தனது படைப்பிலிருந்து தலையை உயர்த்தாமல் அவர் அமைதியாக இரத்தம் என்று பதிலளித்தார். உங்கள் பிரச்சினைகளை மிகவும் கடுமையாக எதிர்த்து போராடுங்கள். உங்கள் போராட்டத்தில் உங்கள் இரத்தத்தை ஊற்றுகிறீர்கள். வாழ்க்கை பிரச்சினைகளை தீர்ப்பவர்களுக்கு மிகப்பெரிய புகழையும் செல்வத்தையும் பரிசளிக்கிறது. உலகம் பெருகிய முறையில் நெரிசலாகி வருகிறது. இது மட்டுமே நம்மை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் ஒரு பிரச்சினை. வளர்ந்து வரும் மக்கள் பிரச்சினைகளை நேரடியாகச் சமாளிப்பதை விட புகார் செய்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தவறாக நம்புவதால் இந்த பிரச்சினை மேலும் மோசமடைகிறது. இதன் விளைவாக அவை சீர்குலைத்து அழித்து தாங்களாகவே பிரச்சினைகளாக மாறுவது உட்பட இன்னும் அதிகமான பிரச்சினைகளை உருவாக்குகின்றன. நமக்கு இனி பிரச்சனை செய்பவர்கள் தேவையில்லை. பிரச்சனை தீர்க்கும் நபர்கள் நமக்கு தேவை. தந்த கோபுர வகை அல்ல, ஆனால் நடைமுறை பயிற்சி பெற்றவர்கள். நீங்கள் சவால்களை சமாளிக்கும் துணிச்சலுடன் பிரச்சினைகளை தீர்ப்பவராக இருந்தால் காசாளரின் ஜன்னலில் வரிசை உருவாகிறது. உங்கள் சொந்த விலையை நீங்கள் நிர்ணயம் செய்யலாம்.